Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இந்த திரையுலக வளாகங்கள்ல, திரை தேட்டர் வளாகங்கள்ல வந்து யூடியூப் சேனல்ஸ் வந்து போய் உள்ள போய் மைக்கை வச்சு பேட்டி எடுக்கக்கூடாது, இந்த எஃப்டிஎஃப்எஸ் அப்படிங்கிற விஷயங்களை பண்ணக்கூடாது, ஒரு வாரத்துக்கு ரிவ்யூலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஞ்ஞான வளர்ச்சிக்கு ஒவ்வாத விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதான் மனுஷன் எப்போதுமே பர்மனண்டா ஒரு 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 நிலையில இருக்கிறப்ப புதுசா ஒண்ணு வர்றப்ப பயப்படுவான். பூமி உருண்டை அப்படின்னு சொன்னப்ப கலீலியோல கல்லால அடிச்ச ஆட்கள், முத முதல்ல ரயில் வந்தப்ப அதை பார்த்து பயந்து ஓடின ஆட்கள் தான் நம்மெல்லாம். இப்ப வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா கேபிள் டிவி வந்தது. முத முதல்ல கேபிள் டிவியில படங்கள் போடுவாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு படம் மூணு படம் போடுவாங்க. அது திருட்டுத்தனமா தான் போடுவாங்க கேபிள் டிவியில. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, கேபிள் டிவிக்கு எதிர்த்து ஒரு ஊர்வலம் போறாங்க. ஊர்வலம் போறப்ப யார் யார் போறா அப்படின்னா, அர்ஜுன், விஜயகாந்த், விஜயகாந்த் தான் நடிகர் சங்க தலைவர், விஜயகாந்த், அர்ஜுன், சரத்குமார், சத்யராஜ். அதுல வந்து நம்ம kamalhaasan அவர்களையும் கூப்பிடுறாங்க. அவர் வரமாட்டேங்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, விஞ்ஞான வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது, நீங்க இந்த மாதிரி ஃபைட் பண்றது வேஸ்ட், இது கேபிள் டிவி, கேபிளுக்கு அப்புறம் சேட்டலைட் டிவி, இது மாதிரி வந்துகிட்டு தான் இருக்கும்னு அவர் சொல்றாரு. பட் அவங்க ஊர்வலம் போறாங்க. கேபிள் டிவி ஒழிகன்னு சொன்னதை விட kamalhaasan ஒழிகன்னு கத்திட்டு போனாங்க. இதே விஜயகாந்த், சத்யராஜ், ஆஹ் இவங்கெல்லாம், பிரபு, அர்ஜுன்லாம் கத்திட்டு போனாங்க. Number one. Number two, Vishwaroopam படத்தை ஏர்டெல் டிடிஹெச்ல கொண்டு வரணும்னு உலகநாயகன் kamalhaasan நினைச்சாரு. அவர் எப்படின்னா, தியேட்டர்லையும் வரும், இங்க டிடிஹெச்ல ஆயிரம் ரூபாய் பணம் கட்டினா வீட்லயும் நீங்க ஒரு தடவை பார்க்கலாம் ஆன் டிமாண்ட்ல அப்படின்னு கொண்டு வந்தாரு. ஆனா இந்த தியேட்டருக்காரங்கெல்லாம் சேர்ந்து அவரை ஒழிக்கணும்னு முடிவு பண்ணி அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து அவர் படங்களை தியேட்டர்ல பண்ண மாட்டோம்னு சொல்லி அவருக்கு வந்து அதை தொழிலே பண்ண விடாம தடுக்க பார்த்தாங்க. அவர் காம்படிட்டிவ் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு போனாரு. அதுக்கப்புறம் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க, அது வேற விஷயம். ஆஹ் இப்ப பாருங்க, இப்ப வந்து Amaran படம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆஹ் அதே யார் யாரெல்லாம் அந்த பன்னீர்செல்வம், ரோஹிணி பன்னீர்செல்வம் அந்த குரூப் இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, சார் எட்டு வாரத்துக்கு வந்து நீங்க வந்து இதுல போடாதீங்க சார் ஓடிடில அப்படிங்கிறாங்க. அதாவது இன்னைக்கு வந்து இவங்க கேபிள் டிவி எதிர்த்தாங்க, கேபிளுக்கு அப்புறம் சேட்டலைட் டிவி வந்தது, சன் டிவி, விஜய் டிவி அப்படின்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப ஓடிடி வந்துருச்சு, அமேசான் பிரைமு அந்த மாதிரி. இப்ப அந்த விஜய் டிவி மாதிரியான சேனலுக்கு வந்து ஆப் வந்தது, ஹாட் ஸ்டார் அப்படின்னு ஆப், சன் நெக்ஸ்ட்னு ஆப். இது எப்படின்னா இப்ப ஆடியன்ஸ் வந்து டிவியில போடுறத பார்க்க அவங்க தயாரா இல்லை, அவங்க எப்ப ஃப்ரீயா இருக்காங்களோ பாக்குறாங்க. அதான் கமல் சார் சொல்லியிருந்தாரு, என்னை வந்து காலி பண்ண நினைச்சாங்க, இப்ப பாருங்க நெட்ஃபிளிக்ஸை வந்து லஞ்சில் வந்து பிரேக்ல வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் பாக்குறாங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு மொத்தமா கூடுனா நைட் உட்காந்து பாக்குறாங்க. சோ இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதை யாராலையும் தடுக்க முடியாது. உங்களால யூடியூபை தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாரு. அதுதான் நீங்க வந்து இது வந்து ரொம்ப முட்டாள்தனமான விஷயம். நீங்க நல்ல படம் எடுக்கணுமே தவிர நீங்க ஒரு விமர்சனம் பண்றது வந்து தப்பு, நீங்க விமர்சனமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வந்து புத்திசாலித்தனம் இல்லை. விஞ்ஞான வளர்ச்சியை ஒத்துக்கணும். இந்த மாதிரி சேஞ்சஸை வந்து அடாப்ட் பண்ணி போகணுமே தவிர, ஆனா இதுக்கு முன்னாடி இந்தியன் டூ வந்தப்ப யாரும் இந்த மாதிரி சொல்லல, ஈவன் வேட்டையனுக்கு கூட சொல்லல. Kanguva க்கு மட்டும் இந்த தனஞ்சயன், எஸ் ஆர் பிரபு இந்த மாதிரி ஆட்கள் தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்துகிட்டு இந்த படத்துக்கு மட்டுமே இந்த வேலையை பாக்குறானுங்க. இது ஆரோக்கியமான விஷயம் அல்ல. ஏன்னா ஒரு படம் வந்து விமர்சனங்கள் மூலமாக நல்ல என்ன சொல்றது லப்பர் பந்து மாதிரியான படங்களுக்கெல்லாம் நல்ல ரீச் கிடைச்சிருக்கு. அதனால படம் நல்லா எடுங்க, ஆடியன்ஸ் தன்னால நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. சத்யராஜுடைய பேட்டிகள் சில பேட்டி பார்த்தேன். அவர் இப்போ ஒரு படத்துல நடிக்கிறாரு, ஜீப்ரா அப்படின்னு ஒரு படத்துல. அது சம்பந்தமா அவர் பல சேனல்களுக்கு பேட்டி கொடுக்குறாரு. அதுல ஒரு விஷயம் சொன்னாரு. அதாவது அவர் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்த காலம், எண்பத்தி ஒண்ணு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு அந்த காலகட்டங்கள்ல இவர் வந்து இதுல ஒப்பந்தமாறாரு ஜப்பானில் கல்யாணராமன்ல. அப்புறம் என்ன நினைக்கிறாருன்னா, ஜப்பானில் கல்யாணராமன் ஜப்பானுக்கு இது போட்டாங்க, விசா போட்டாங்க, ஆஹ் சம்பளம்லாம் பேசல, அட்வான்ஸ் கூட வாங்கல. அவர் என்ன நினைச்சிருக்காரு, வெளிநாட்டு கூட்டு போறாங்க, இதுல சம்பளம் வேற கேட்கணுமா, ரைட்டு நடிப்போம் அப்படிங்கிற மாதிரி போயிருக்காரு. ஆனா அவருக்கு வந்து ஒரு செக்கு கொடுத்துருக்காங்க. எவ்வளவுக்கு செக்கு கொடுத்துருக்காங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு செக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கினவருக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு செக்கு. அவர் உடனே போன் பண்ணியிருக்காரு ப்ரொடியூசருக்கு, பஞ்சு அருணாச்சலத்துக்கு, சார் எதுவும் மாத்தி ஈத்தி கொடுத்துட்டீங்களா? இல்லைங்க இல்லைங்க உங்களுக்கு உள்ளதுதாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து கதாநாயகன் சொல்லாம நடந்திருக்காரு. ஏன்னா கமல் சாரை பொறுத்தவரை அவர் மட்டும் கிடையாது, அவரோட கூட வேலை பார்க்கிறவங்க எல்லாரையுமே அவர் வந்து மேல வரணும். இப்ப பிக் பாஸ்ல ஒருத்தர் வராருன்னு வைங்களேன், இப்ப வையாபுரி இருக்காருன்னா வையாபுரி அதுக்கப்புறம் கமல் சாரை நேரா போய் பாக்குறப்ப இப்ப வேஷம் கொடுக்குறாங்களான்னு கேட்பாரு. வேஷம் கொடுக்குறாங்கன்னா படத்துல வாய்ப்பு வருதான்னு அர்த்தம். ஆஹ் இல்ல சார் இப்பயும் வரல சார் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஏதாவது பண்ணணுமேங்கிற மாதிரி அவர் வருத்தப்படுவாரு. அப்படி பல பேருக்கு அவர் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. பிக் பாஸ்லயும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. பிக் பாஸ்ல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவருக்கு எப்படின்னா திறமையானவர்கள் ஜெயிக்கணும், சத்யராஜ் திறமையா இருக்காருன்னு சொல்லி சத்யராஜை வச்சு ஹீரோவா வச்சே படம் எடுத்தவர். சோ அவங்க அதுக்கு நன்றி உள்ளவங்களா இருக்காங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம். பட் ஆனா அவர் தொடர்ந்து அப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. Amaran மிகப்பெரிய வசூல் சாதனையை பண்ணியிருக்கு. பிடிஎஸ் புக் my ஷோல வந்து நம்பர் ஒன்னா வந்திருக்கு. இதற்கு முன்னாடி அதிகமா இருந்த கோட்டெல்லாம் தாண்டி நம்பர் ஒன்னா வந்துருச்சு. சோ ஒரு ஆர்கானிக் ஹிட்னா இதுதான். கோட்டெல்லாம் ரெண்டு வாரத்துக்கு மேல காலி, தேட்டர்லாம் சுத்தமா காலி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நாலு வாரங்கள் இவ்வளவு தேட்டர்ல ஹவுஸ்ஃபுல் எல்லாம் ஓடல, ஈவன் ஆஃப்டர் Kanguva வந்ததுக்கு அப்புறம். ஸோ இது வந்து ஒரு மாபெரும் வெற்றி Sivakarthikeyan உடைய கேரியர்லயே இந்த மாதிரி ஒரு வசூல். ஏன்னா தமிழ் சினிமால முந்நூறு கோடி பார்க்காத ஹீரோஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இந்த ஒரு படத்தினால அவங்களெல்லாம் இவர் ஜெயிச்சிட்டாருன்னு நான் சொல்ல வரல. ஸோ அந்த ஒரு லேண்ட்மார்க் அச்சீவ் பண்ணியிருக்காருல்ல, அதை நம்ம பாராட்டணும். ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து கமல் சார்ட்ட பேசவே பயந்துருக்காரு. அந்த படத்துல புக் ஆனதுக்கு அப்புறம் இனிஷியலா அவருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ஆஹ் நம்ம கமல் சார் வந்து சினிமாவை பத்தி ஏதாவது கேட்டு நமக்கு தெரியலன்னா என்ன பண்றதுன்னு ஒரு தயக்கம் அவருக்கு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கமல் சார் வந்து கூப்பிட்டு, இந்த கொட்டுக்காளி படம் நல்லா பண்ணிருக்கீங்க, நான் நீங்க தயாரிச்சது அருமையான விஷயம், ஆஹ் இந்த மாதிரி படங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி பாராட்டியிருக்காரு. அது வந்து அவருக்கு பயங்கர ஹாப்பி. Amaran ஐ வந்து ஒரு வார் பிலிம்னு சொல்ல முடியாது, இது வந்து அவன் ஒரு மிஷனை கம்ப்ளீட் பண்ணானா இல்லையாங்கிற படம் கிடையாது. இது வந்து ஒரு சோல்ஜருடைய லைஃப், அவர் டோட்டலா அவங்க ஃபேமிலி அவங்களெல்லாம் எப்படி பாதிக்குது, ஆஹ் அவங்க அவங்க ஒய்ஃபா இருக்கட்டும், அவங்க குழந்தையா இருக்கட்டும், அவங்க அப்பா அம்மாவா இருக்கட்டும். ஸோ அந்த ஃப்ரெட்டர்னிட்டியை ஒரு ஒரு சோல்ஜர் வந்து ராணுவத்துக்கு போனா எப்படி பாதிக்குதுங்கிறது தான் இந்த படத்தோட கதை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்றாரு Sivakarthikeyan. இசைஞானி இளையராஜா அவர் வந்து மிக திறமையானவர். அவரை மாதிரி ஒரு திறமைசாலி பார்க்கவே முடியாது. அதனாலதான் அவருக்கு இசைஞானிங்கிற பட்டத்தை வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் கொடுத்தாரு. அதே மாதிரி ஆஹ் உலகநாயகன் kamalhaasan அவர்களுக்கு கலைஞானிங்கிற பட்டத்தையும் கலைஞர் அவர்கள் கொடுத்தாரு. ஏன்னா நடிப்புல வந்து நடிப்பு மட்டும் கிடையாது, அது நீங்க சினிமால இருக்கக்கூடிய டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ் அது எதுவா இருந்தாலும். இப்ப சத்யராஜ் சொன்னாரு, நான் எல்லா விதமான கேரக்டரும் பண்ணிட்டேன், பட் சலங்கை ஒலி என்னால பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாரு. அதுதான் கமல். சோ அப்படி இளையராஜா ஒரு ஒரு என்ன சொன்னாருன்னா, அது வந்து நீங்க இசையில வந்து அவருக்கு பல விஷயங்கள் தெரியும். நீங்க நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பத்தி கேட்டாலும் அவர் சொல்லுவாரு, ஆஹ் திருவாசகத்தை பத்தி கேட்டாலும் அவர் சொல்லுவாரு. நமக்கு தெரிஞ்சதை விட அவருக்கு பல மடங்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அப்படிப்பட்டவர் kamalhaasan அப்படின்னு சொன்னார். இதேதான் ஆஹ் ரஹ்மான், ஒரு ரஹ்மானும் விஜய் சேதுபதி, நான் உலகநாயகன் kamalhaasan மூணு பேர் சேர்ந்து ஒரு பேட்டி இருக்கும். அந்த பேட்டியிலையும் சொல்லியிருப்பாரு ரஹ்மான், அவருக்கு எல்லாமே தெரியும், அவர் குர்ஆனும் தெரியும், அவர் வந்து பகவத்கீதையும் படிச்சிருக்காரு, பைபிளும் படிச்சிருக்காரு, நீங்க எதை பத்தி கேட்டாலும் அவர் சொல்லுவாரு. அந்த மாதிரியான ஒரு ரேர், இவரெல்லாம் வந்து ஹாலிவுட்ல இருக்கணும், இவர் இவரெல்லாம் ஏகப்பட்ட ஆஸ்கார் வாங்கியிருக்கணும் அப்படின்னு ரஹ்மானே சொன்னவர் தான் உலகநாயகன் kamalhaasan.